வணக்கம் நேயர்களே, நாம் இப்போ பார்த்து கொண்டிருப்பது பழனிமலை அடிவாரத்தில் உள்ள வீதிங்க. நம்ம முடிக்காணிக்கை செலுத்த போவோம்ல, அந்த வீதி தாங்க. மக்கள் அங்கங்கே அப்படி அப்படியே கூட்டம் கூட்டமாக போகிறாங்க வராங்க. அது மட்டும் இல்லைங்க, கடையெல்லாம் பயங்கரமாக இருக்குது. பக்தர்கள்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு பாருங்க, போகக்குள்ள ஆளுக்கு ஒரு பையன் பஞ்சாமிர்தம் வாங்கிட்டு போகிறாங்க. நானும் அப்படியே அந்த வீதியை போயிட்டு இருந்தேங்க. நான் இப்போ தான் போயிட்டுருக்கேன் மேலே சாமி பார்க்க. பாருங்கள், அந்த மலையில் மேலே தெரியுது பாருங்கள், முருகர், பழனிமலை முருகர் கோவில். பாருங்கள், அதை மடித்து முடிக்காணிக்கை கொடுத்துட்டு போகலாம். அந்த கோயில் இருக்குது, அந்த கோயில் வேலை ரோட்டில் தான் போயிட்டுருக்கோம்.